CONGRESS தலைவர் ராகுல், தமிழக முதல்வர் ஸ்டாலின், கர்நாடக துணை முதல்வர் டி சிவகுமார் அப்படின்னு அடுத்தடுத்து இந்தியாவுடைய முக்கிய எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாம் அமெரிக்கா பயணம் தொடர்ச்சியாக மேற்கொள்வது யதார்த்தமா நடந்ததா? இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி புர்னே, சிங்கப்பூர் அப்படின்னு பயணம் மேற்கொள்வதும், அதுவும் இந்தியாவில் பொது தேர்தலுக்கு பிறகு 4 மாநிலங்கள்ல முக்கியமான தேர்தல் நடைபெறக்கூடிய சூழ்நிலையில இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாட்டுக்கு பறந்துகிட்டே இருக்கிறாங்களே, இந்தியர்களாகிய நாம் அதை எப்படி பார்ப்போம்? அமெரிக்காவில் தேர்தல் நடக்க போகுது, அங்கேயே ட்ரம்பா இல்ல கமலா ஹாரிசான்னு சொல்லி ஏகப்பட்ட கருத்துக்கள் நிலவும் போது இந்திய அரசியல்வாதிகள் எல்லாம் அமெரிக்கால போய் இப்ப எதுக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க? இப்படி எல்லா விதமான கேள்விகளையும் நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுக்காம ஏன் எதற்கு அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில டீட்டெயில்டா பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது உங்கள் அரசியல் பழகு. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு அமெரிக்காவில் கொடுக்கப்பட்ட பிரம்மாண்டமான வரவேற்பு இதுதான் தலைப்புச் செய்தியாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அடுத்ததாக வந்து சேருது CONGRESS மூத்த தலைவர் Rahul Gandhi அவர்களுடைய மாணவர்களுடன் நடந்த ஒரு சந்திப்பு. மொத்தத்தில் CONGRESS தலைவர் Rahul Gandhi, தமிழக முதல்வர் M K Stalin அவர்கள் மற்றும் கர்நாடகாவுடைய துணை முதல்வர் டி சிவகுமார் அவர்கள், மக்கள் நீதி மய்யத்தினுடைய தலைவர் திரு கமலஹாசன் அவர்கள், இன்னும் யார் யார் போக போறாங்கன்னு தெரியல. மொத்தமா எல்லாரும் ஒரே நேரத்தில் ஏன் போய் அமெரிக்கால முகாமிடுறாங்கன்றதும் புரியல. இத்தனைக்கும் இந்தியாவில் 4 மாநிலங்களுக்கான முக்கியமான தேர்தல் நடைபெற இருக்குது. குறிப்பா காஷ்மீர்ல பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்குது, ஹரியானாலையும் பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில எப்படி இந்த மாதிரி தலைவர்களால் ரொம்ப கூலா அமெரிக்காவுக்கு போக முடியுது அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கே ஏற்படும் இல்லையா? இயற்கையா ஏற்படுறதான். ஆனா அரசியல் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நட்பு ரீதியில் பேசணும், இல்லை யதார்த்தமாக எதுவும் நடந்தது அப்படின்னு சொன்னா அதை ஏத்துக்க முடியாது. எல்லாத்துக்கும் பின்னாடியும் ஒரு அரசியல் இருக்கும். சரி, இந்நிலையில Rahul Gandhi அவர்கள் அந்த மீட்டிங்ல சந்திக்கிறாரு. எங்க பேசுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்க பிறகு, அதாவது இதுக்கு முன்னாடிலாம் Rahul Gandhi அவர்கள் அமெரிக்கா போயிருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா அப்பெல்லாம் வந்து ஒரு எம்பியா போயிருக்காங்க, மற்றபடி ஒரு கேபினெட் ரேங்க்ல போனதில்லை. முதல் முறையாக இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவராக அவர் அமெரிக்கா செல்கிறார். எதிர்க்கட்சி தலைவர் என்பவர் எப்படின்னா, ஒரு கேபினெட் ரேங்க், எப்படி ஒரு மத்திய அமைச்சர் அப்படின்னு சொல்றாங்களோ அந்த மத்திய அமைச்சருக்கு ஈக்குவலான ஒரு பாதுகாப்பு செக்யூரிட்டியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கான அந்த மரியாதை என்பதும் ஒரு கேபினெட் மினிஸ்டருக்கு ஈக்குவலாக கிடைக்கும். அது போக இவர் தான் வந்து ஷேடோ பிஎம்னு சொல்லுவாங்க, நிழல் பிரதமராகவும் இவர் தான் கருதப்படுறாரு. இப்படி பல்வேறு சிறப்புகள் பெற்ற Rahul Gandhi அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு போறாங்க செப்டம்பர் 8ஆம் தேதி. ஒரு 3 நாள் பயணம் இது. ஓகேங்களா? எங்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் நாள் பயணத்துல டெக்சாஸ் பல்கலைக்கழகத்துல மாணவர்களோட உரையாடுறாரு. உரையாடும் போது ஸ்டார்ட் பண்ணும்போதே அவர் எதை வச்சு ஸ்டார்ட் பண்றாருன்னா, பாரத் ஜோடோ யாத்திரையை வச்சு தான் அவர் ஸ்டார்ட் பண்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க ஏன் இந்த யாத்திரையை நடத்தணும் அப்படின்றத பத்தி அவர் சொல்லும்போது, மக்களுடனான அனைத்து தொடர்புகளும் எங்களுக்கு அடைக்கப்பட்டுருச்சு. நாங்க நாடாளுமன்றத்தில் பேசணும், அதை யாரும் ஒளிபரப்பல. மீடியாவுக்கு போனோம், அந்த news வெளியே வரல. நீதித்துறையில ஆவணங்களை சமர்ப்பித்தோம், அதுவும் வெளியாகல. எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. மக்களை எப்படி நேரடியாக சந்திக்கலாம் அப்படின்னு புரியல. அப்பதான் எங்களுக்கு வந்த யோசனை, ஒரு நடைப்பயணத்தின் மூலமாக மக்கள் அனைவரையும் வந்து சந்திக்கலாம் அப்படின்ற ஒரு யோசனை வந்துச்சு. அதை செயல்படுத்தும் விதமாக கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையும் ஒரு நடைப்பயணம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணோம். அது நினைச்ச அளவுக்கு எளிமையா இருக்கும்னு நான் தொடக்கத்தில் நினைக்கல. ஏன்னா முதல் 3-4 நாட்கள்ல எனக்கு மூட்டு வலி வந்துருச்சு. ஆனா அதன் பிறகு நாட்கள் போனதே எனக்கு தெரியல. ஏன்னா பாரத் ஜோடோ யாத்திரை என்னுடைய பார்வையையே வந்து மாற்றுச்சு. நான் வந்து இந்த யாத்திரையில நான் பேசுனது எல்லாமே வந்து நானாக பேசுனது கிடையாது. எல்லாமே மக்களிடம் நான் கேட்டுக்கொண்டதை பிரதிபலித்தேன். அவ்வளவுதான் இந்த யாத்திரையில நான் பேசினது. குறிப்பாக Rahul Gandhi அவர்கள் சில பேர்களை சொல்றாரு. உதாரணத்துக்கு புத்தர், ராமர், சிவன், மகாத்மா காந்தி போன்றவங்களாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க தாங்கள் யார் என்பதை மறந்து மக்களுக்காகவே பணியாற்றினார்கள். ஸோ இதுதான் இந்திய அரசியல், இவர்கள் தான் இந்திய தலைவர்கள், இப்படித்தான் இந்திய தலைவர்கள் அமெரிக்க தலைவர்களிடம் மாறுபடுறாங்கன்னு சொல்லி ஒரு அமெரிக்காவோட பல்கலைக்கழகத்தில் பேசும்பொழுது இந்தியாவினுடைய அந்த அரசியலையும் அமெரிக்காவினுடைய ஒரு அரசியலையும் ஒப்பிட்டு Rahul Gandhi வந்து ஒரு பேச்ச சொல்றாரு. அது போக Rahul Gandhi பொதுவாக வந்து பேசினாருன்னா பாஜகவை விமர்சிக்கிறது எந்த அளவுக்கு இருக்குமோ அதே அளவுக்கு RSS அவர் விமர்சிக்காமல் விட்டதில்லை. அங்கேயும் போயிட்டு RSS பத்தி விமர்சிக்க தான் செய்யறாரு. என்ன சொல்றாரு அவரு? தேர்தல் முடிவு வெளியான சில நிமிடங்கள்லேயே பாஜக மீதும் இந்திய பிரதமர் மீதும் மக்கள் கொண்டிருந்த அச்சம் விலகிவிட்டது. அதாவது இதுக்கு முன்பு அவர்களை பார்த்து அச்சப்பட்டதாகவும் தேர்தல் ரிசல்ட்ல வந்து நாங்க ஒரு 240 சீட்டுக்குள்ள அவங்கள கம்ப்ரஸ் பண்ணோம்னா மக்களுக்கு வந்து ஒரு பயம் போயிடுச்சு. அதே நேரத்தில் CONGRESS உள்ளிட்ட இந்தியா கூட்டணி 2024 தேர்தல் முடிவுகளை தங்களோட மாபெரும் வெற்றியாக காட்டிட்டு வந்தாங்க. ஸோ எங்களுக்கு வந்து ஒரு பெரிய எழுச்சியாகவே நாங்கள் இந்த வெற்றியை பார்க்கிறோம். பாஜகவிற்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு தோல்வி கிடைச்சிச்சுன்னா இந்திய பிரதமர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பின்பற்றவில்லை என்பதை தேர்தலின் போது கோடிக்கணக்கான மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டதை நான் புரிந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாகவே சொல்றாரு. இந்த வார்த்தையை ஏன் Rahul Gandhi சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, தேர்தல் காலகட்டத்தில் பாஜக 400 சீட்டுகளை ஜெயிச்சாங்கன்னா இந்தியாவினுடைய அந்த கான்ஸ்டிடியூஷன் இருக்கு இல்லையா, அதையே மாத்திருவோம் அப்படின்ற ஒரு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டுச்சு. ஆனா இந்த பிரச்சாரத்தை வந்து பாஜக வந்து கடுமையா நிராகரிச்சாங்க. இருந்தாலும் அது நிராகரிப்பு மக்களிடம் எடுபடலை, அவங்க செஞ்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சம் இருந்துச்சு. மேலும் போற போக்குல Rahul Gandhi வந்து பாத்தீங்கன்னா வேலை இல்லாத திண்டாட்டத்தை பத்தியும் பேசுறாரு. அவர் என்ன பேசுறாருன்னா, இன்னைக்கு இந்தியாவில் செல்போனு, ஃபர்னிச்சரு, ட்ரெஸ்ஸு எதை எடுத்து பார்த்தீங்கன்னா பின்புறத்துல மேட் இன் சைனான்னு இருக்கும் அப்படின்னு மாணவர் முன்னாடி சொல்றாரு. உலகத்துல எல்லா நாடுகள்லையும் வேலை வாய்ப்பு பிரச்சனை கிடையாது. மேற்கு நாடுகள்லையும் இந்தியாவில் தான் இந்த பிரச்சனை இருக்குது. சீனா, வியட்நாம் போன்ற நாடுகள்லாம் இந்த பிரச்சனை கிடையவே கிடையாது. 1930, 40, 50லாம் அமெரிக்கால தான் உற்பத்தி துறை இருந்துச்சு. அதுக்கப்புறமா அது கொரியாவுக்கு கைமாறிச்சு, ஜப்பானுக்கு போச்சு. இப்போ அது சீனாவோட கைகளில் மாட்டி இருக்கு. சீனாவில் வேலை இல்லாத பிரச்சனையே இல்லை. எங்கு உற்பத்தி இருக்கிறதோ அங்கதான் வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். இந்தியாவில் என்ன பிரச்சனைனா நாம வந்து இன்னும் நுகர்வோராக தான் இருக்கிறோம். நம்ம எல்லாத்தையும் இம்போர்ட் பண்றோம், நாம உற்பத்தி செய்யல. நாம எப்ப உற்பத்தி செய்ய ஆரம்பிக்கிறோமோ அப்ப நமக்கு வேலை வாய்ப்பு பிரச்சனை முழுவதுமாக தீர்ந்திடும் அப்படின்னு சொல்லி போற போக்குல சீனாவையும் தட்டி விட்டுருக்காரு. அப்புறம் AI தொழில்நுட்பத்தை பத்தியும் சொல்லியிருக்காரு. எந்த ஒரு தொழில்நுட்பம் புதுசா வந்தாலும் அந்த தொழில்நுட்பங்கள் மக்களுடைய வேலை வாய்ப்பை பறிச்சிரும்னு சொல்லுவாங்க. ஆனா அதற்கு மாறாக அது வேறொரு வழியில வேலை வாய்ப்பை உருவாக்கத்தான் செய்யும். அதை தான் நம்ம இதுவரையும் பார்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பாக பெண்கள் பற்றிய ஒரு கேள்வி அங்க கேட்கப்படுது.
வேலைவாய்ப்பில் பெண்களின் நிலை அப்படின்னோடனே பெண்களை ஆண்கள் நடத்தும் விதம் மாற வேண்டும், அவர்களும் திறன் நிதி போன்றவற்றில் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் தொட்டு ஒரு சிறப்பான ஒரு பேச்சாவே இந்த விஷயம் முடிஞ்சிருக்கு. ஆனால் இந்த விஷயத்துக்கு பாஜகவிடமிருந்து எதிர்வினை ஆற்றாமல் இருந்திருப்பாங்களா? பாஜகவினரும் இதை வந்து கடுமையாகவே சாடி இருக்காங்க. Rahul Gandhi அவர்கள் வந்து இந்தியாவை விமர்சிப்பதற்காகவே வந்து வெளிநாட்டுக்கு போறாரு, RSS பற்றி புரிந்து கொள்வதற்கெல்லாம் வந்து அவ்வளவு சாதாரணமாக Rahul Gandhi யால் முடியாது, அதெல்லாம் வந்து இன்னும் பல வருடங்கள் பயிற்சி செஞ்சாலும் RSS வந்து அவரால் ஒரு காலமும் புரிந்து கொள்ள முடியாது அப்படின்ற விதத்தில் கடுமையாக பாஜகவும் தங்களுடைய பங்குக்கு எதிர்வினையாற்றிருக்காங்க. எது எப்படி ஆனாலும் இப்போ இருக்கிற சூழல்ல Rahul Gandhi யுடைய அந்த அமெரிக்க பயணம் குறிப்பாக பார்க்கப்படுது. அதே நேரத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய செய்தியும் அனைவராலும் கவனிக்கப்படுது. கமலா ஹாரிஸ் ட்ரம்ப் அவர்களுடைய அந்த இதுக்கு வந்து டி சிவகுமார் அவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறதும் குறிப்பாக கவனிக்கப்படுது. என்ன நடக்குது அப்படின்றது எல்லாமே மர்மமாக தான் இருக்கு. ஸோ இருந்தாலும் தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த விவகாரத்தில் நாங்கள் தொடர்ந்து அப்டேட் தந்துட்டு இருக்கோம். நன்றி.